Good bad ugly teaser இப்போ வந்திருக்கு. முதல் முதலாக ஒரு டீசரை பார்த்து முடித்த பிறகு அதுக்குள்ள டீசர் முடிஞ்சிச்சான்னு நான் ஃபீல் பண்ணது குட் பேட் அக்லி டீசருக்கு தாங்க. இந்த மாதிரியான கதைகளத்தில் தான் ஏகே நடிக்கணும்னு பலரும் ஆசைப்பட்டாங்க. அது இப்போ நடந்திருக்கு. அடித்து சொல்வேன், ஓப்பனிங்கில் ஒரு பிக் ரெக்கார்டையே குட் பேட் அக்லி கிரியேட் பண்ண போது. டீசருடைய டியூரேஷன் ஒரு நிமிஷம் முப்பது செகண்ட்ஸ்க்கு இருக்குது. அதில் முகவரி லுக், பில்லா லுக்னு ஆடியன்ஸை ஆதிக் ரவிச்சந்திரன் செம்மையாக இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு. ஓப்பனாக சொல்லணும்னா டீசரை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது AJITH இப்படிலாம் இறங்கி பண்ண ஆரம்பிச்சிட்டாரா, இனி அதகாலம் தான் எனக்கு தோணுச்சு. டீசரை கதையவே கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு பக்க ஆக்ஷன் பேக்கடாக சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. AJITHுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அதிரி புதிரியாக இருக்குங்க. அவருடைய ஒவ்வொரு டயலாகும் அவருடைய பாடி லாங்குவேஜும் பார்த்தா ஒரு பேடாஸான கேங்ஸ்டர் மாதிரி தெரியுது. ரஜினிக்கு கார்த்திக் சுப்புராஜ் ஃபேன் பாய் சம்பவத்தை பண்ணிட்டாரு. விஜய்க்கு அட்லி ஃபேன் பாய் சம்பவத்தை பண்ணிட்டாரு. கமல்ஹாசனுக்கு லோகேஷ் கனகராஜ் ஃபேன் பாய் சம்பவத்தை பண்ணிட்டாரு. AJITHக்கு மட்டும்தான் அந்த ஃபேன் பாய் சம்பவங்கிறது பெண்டிங்கில் இருந்தது. கண்டிப்பாக ஆதிக் ரவிச்சந்திரனுடைய ஃபேன் பாய் சம்பவத்தை குட் பேட் அக்லியில் நம்ம எதிர்பார்க்கலாம். டீசரே செலப்ரேஷன் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. லொக்கேஷன், காஸ்டியூம், லுக்னு எல்லாத்துலேயுமே AJITHஐ எந்த அளவுக்கு மாசாக காட்ட முடியுமோ எல்லாத்தையுமே ஆதிக் ரவிச்சந்திரன் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஆதிக் ரவிச்சந்திரன் விஷுவல் கூஸ் பம்ப்ஸை கொடுத்துருக்கிறாருன்னா இன்னொரு பக்கம் ஜிவி பிரகாஷ் பிஜிஎம்மில் செம்மையான கூஸ் பம்பை கொடுத்துருக்கிறாருங்க. சூப்பராக பிஜிஎம் இருக்குது. முழுக்க முழுக்க ஆடியன்ஸ்க்கான படமாக AJITH இதை எடுத்திருக்கிறாருங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த டீசர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.